Hello friends, welcome to yaz recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான எறா குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எறா வாங்கினீங்கன்னா எப்பவும் தொக்கு பிரியாணின்னு செய்யாமல் ஒரு வாட்டி இந்த மாதிரி எறா குழம்பு வச்சு பாருங்கள். இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் சுட சுட சாதத்தில் போட்டு புரட்டி சாப்பிட வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடாயில் மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதுலேயே ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நான் இஞ்சி பூண்டை தட்டிட்டு சேர்த்துருக்கேன். பேஸ்ட்டாக சேர்க்கறத விட தட்டிட்டு சேர்த்திங்கன்னா குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை கம்ப்ளீட்டாக போனதுக்கப்புறமா ஒரு பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காய தக்காளி நம்ம எந்த அளவுக்கு வதக்குறோமோ அந்த அளவுக்கு குழம்போட டேஸ்ட்டும் திக்னஸும் நல்லா இருக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளியும் நல்லா மசிஞ்சிடுச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா இல்லைன்னா கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள். உங்ககிட்ட குழம்பு மிளகாத்தூள் இல்லைன்னா நீங்கள் மல்லித்தூள் கூட சேர்த்துக்கலாம், ரெண்டு ஸ்பூன். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலாவே இந்த மாதிரி எண்ணெயிலே வதக்கிறப்போ அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நமக்கு நேச்சுரலாக குழம்பு கலராக இருக்கும். இப்போ வதக்கியாச்சு. இது கூட நான் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முருங்கைக்காய், முள்ளங்கி இருந்துச்சுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே க்ளீன் பண்ணி வச்ச எறா சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த குழம்பு செஞ்சிங்கன்னா நீங்கள் தொட்டுக்குன்னு தனியாக எதுவுமே செய்ய வேணாம். இந்த கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, எறா எல்லாமே தொட்டு சாப்பிட்டுக்கலாம். இப்போ இது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கி எடுத்தாச்சு. தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் குழம்பு கொஞ்சம் திக்காக தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு இன்னும் தண்ணியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். நாலு ஸ்பூன் துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. காயும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தேங்காய் பேஸ்ட் சேர்த்துட்டு திரும்ப மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கொதிக்க வைங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சிரும். இதில் லாஸ்ட்டாக ரெண்டு அவிச்ச முட்டை சேர்த்துக்கோங்க. எறா குழம்புல அவிச்ச முட்டை சேர்க்கிறப்போ நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிங்கன்னா சூப்பரான எறா குழம்பு ரெடி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சுன்னு. குழம்பு இந்த அளவுக்கு திக்காக இருக்கப்போ இட்லி, தோசை, சாதம்னு எல்லாத்துக்குமே ஊற்றி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸ் பார்க்க யாஸ் ரெசிபிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.